இது தெரிஞ்சால் இனி வெங்காயத்தோலை குப்பையில் போடவே மாட்டீங்க. அது என்னன்னு வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, இப்போ நமக்கு வெக்கேஷன் டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய பேர் வெளியூருக்கு போவோம், ஹில் ஸ்டேஷனுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுவோம். அப்படிப்பட்டவங்க நீங்கள் துணிமணிகளை இது போல் எடுத்துட்டிங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸை நம்ம ஒரே லக்கேஜில் எடுத்துகிட்டு போகலாம். அது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவை இது போல் நம்ம வீட்டில் இருக்க ரப்பர் பேண்ட் தாங்க. நீங்கள் பெட்டியில் வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஷெல்ஃபில் கூட இந்த மாதிரி அடுக்கி வச்சிங்கன்னா நிறைய துணிமணிகள் அடுக்கி வைக்கலாம். நார்மலாக நம்ம மடித்து வச்சுருக்க துணிமணிகளை இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ட்ரெஸ் போட போகிறீங்களோ அதை செட்டாக ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு இது போல் ரோல் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க ரப்பர் பேண்டை போட்டு டைட் பண்ணிடலாம். இதே மாதிரி எத்தனை நாளைக்கு எத்தனை ட்ரெஸ் எடுக்கிறீங்களோ அதை செட்டாக நீங்கள் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. இது நம்ம சாதாரணமாக வைக்கும்போது நிறைய இடத்த அடைக்கும். இந்த மாதிரி மடித்து ரோல் பண்ணும்போது நிறைய துணிமணிகள் நம்ம ஒரே பேக்கில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி நீங்கள் செட்டாக பேராக பேக்கில் ஷெல்ஃப்லலாம் அடுக்கி வைக்கும்போது குறைவான இடத்துல நிறைய துணிமணிகளை நம்ம வச்சிடலாங்க. நீங்கள் பீரோ கப்போர்டில் கூட இது போல் யூஸ் பண்ணலாம். அயன் பண்ண துணிகள் கூட நீங்கள் இந்த மாதிரி வைக்கும்போது கசங்கிலாம் போகாது. எத்தனை நாள் போகிறோமோ அத்தனை நாளைக்கு தேவையான இன்னர்ஸையும் இந்த மாதிரி செட்டாக நீங்கள் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு தனியாக வச்சுக்கோங்க. இது போல் எடுத்துகிட்டு போகும்போது நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அங்கே போய் எந்தவித கன்ஃபியூஷனும் இருக்காது. அதே போல் நம்ம பல் விளக்குற டூத் பேஸ்ட் ப்ரெஷ்ஷெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட ப்ரெஷ்ஷெல்லாம் ஒன்றா வைக்கும்போது அது அந்தளவு ஹைஜீனாக இருக்காது. அதுக்கு பதிலாக இது போல் ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அந்த க்ளவுஸில் உங்ககிட்ட எவ்வளோ ப்ரெஷ் இருக்கோ அதை இந்த மாதிரி தனித்தனியாக அந்த ஃபிங்கர்ஸ்குள்ளே விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் பேஸ்ட்டையும் உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இந்த கவரை நீங்கள் நல்லா ரோல் பண்ணிவிட்டு அந்த ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இது நீங்கள் ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. இது நம்ம வெளியில் எடுத்து வைக்கணும், இதுக்குன்னு ஷெல்ஃப் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கவரில் போட்டு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ராவல் டைமுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். தர்பூசணி நம்ம சாப்பிட்டோன்னா வெயில் காலத்துக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த பழத்தை நம்ம பாதி கட் பண்ணிட்டு மீதி இருக்கிற பாதியை நம்மளால் சாப்பிட முடியலன்னா அப்படியே வைப்போம். இதை நீங்கள் இது போல் ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த நாள் வரைக்கும் காஞ்சி போகாமல் இருக்கும். ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் இருக்க இந்த தர்பூசணி அளவுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டை அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த தர்பூசணியை வெட்டுன பகுதியை இந்த மாதிரி கவிழ்த்து வச்சிங்கன்னா காஞ்சி போகாதுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் புளியெல்லாம் ஊற வைக்க மறந்துட்டோன்னா சுடுதண்ணியில் போட்டு அதை ஊற வச்சு எடுப்போம். அப்படி சுடுதண்ணியிலலாம் வைக்காமல் இந்த மாதிரி சாப்பாடு செஞ்ச இல்லை பருப்பு வேக வச்ச குக்கரோட மூடி மேலே வச்சு விட்டுருங்க. அந்த குக்கர் மூடி நல்லா சூடாக இருக்கணும். இப்போ இந்த புளியை நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டால் போதுங்க. நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடு திருப்பி வச்சிடுங்க.
தொட்டு பாருங்கள், ஹார்டாக இருந்த புளி அப்படியே சாஃப்டாக இருக்கும். இந்த புளியை நீங்கள் தண்ணியில் போட்டு எப்பயும் போல் கரைச்சி எடுத்துடலாம். சுடுதண்ணியில் போட்டாலும் நம்ம கேஸும் வேஸ்ட் ஆகும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறதா இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது டக்குன்னு புளியை நம்ம கரைச்சி எடுத்துடலாம். அடுத்த டிப்பு, வடிக்கிற சாப்பாடு ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டு போகும். அப்படி அது ரொம்ப நேரத்துக்கு நீர்த்து போகாமல் தண்ணி விடாமல் இருக்க கொஞ்சமாக நல்லெண்ணெயை இது போல் சேர்த்துக்கோங்க. நல்லா சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதனால சாப்பாடு கெட்டு போகாமலும் இருக்கும், சாப்பாடு குழஞ்சு போகாமலும் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் வெங்காயம்லாம் உரிச்சோன்னா அதோட தோலை குப்பையில் தாங்க போடுவோம். இந்த தோலை நீங்கள் குப்பையில் போடாதீங்க. இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம் செய்யலாம். ஏற்கனவே இந்த மாதிரி வெங்காயத்தோல் யூஸ் பண்ணி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன். அது போல் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற இந்த வெங்காயத்தோல் நல்லா 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தது. இது இந்த மாதிரி நல்லா ஒரு வெறும் கடாயில் போட்டு சூடு பண்ணுங்க. இது லேசாக சூடு ஏறணும். அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சு செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப குயிக்காகவே ஒரு மாதிரி நெடி அடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த வெங்காயத்தோல் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் செஞ்சுக்கோங்க. இதோட கலர் அப்படியே மாறணும். அந்த மஞ்சத்தூள் கலர் மாறிடுச்சு. வெங்காயத்தூளும் நல்லா கருப்பானதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதுவே நீங்கள் பச்சையான வெங்காயத்தூள் போட்டிங்கன்னா மிக்சியில் ஒழுங்காக அரைபடாது. நல்லா வெயிலில் காய வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த பொடியை இது போல் சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் நைஸாக இருக்கிற பொடியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது நம்ம டெம்ப்ரவரியான ஒரு hairdye யூஸ் பண்ண போகிறோங்க. நிறைய பேருக்கு 40+ நெருங்கும் போது தலைமுடி நம்ம நெற்றி பகுதி, காது ஓரத்துலலாம் அங்கங்கே வெள்ளை முடி எட்டி பார்க்கும். அப்படிப்பட்டவங்க இதை பயன்படுத்தலாம். இதை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கலந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நிறைய எண்ணெய் ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு இதை நீங்கள் உங்கள் தலையில் எங்கெல்லாம் வெள்ளை முடி தெரியுதோ அங்கே ஒரு டச்சப் மாதிரி கொடுத்துக்கோங்க. ஒரு ப்ரெஷ்ஷோ இல்லைன்னா உங்கள் கைகள்னாலேயோ எந்த இடத்துல வெள்ளை முடி தெரியுதோ அந்த இடத்துல இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். வெளியில் போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோன்னா டக்குன்னு இதை நீங்கள் தலையெல்லாம் வாரினதுக்கப்புறம் எந்த இடத்துல வெள்ளை முடி தெரியுதோ அங்கே இதை பூசிக்கலாங்க. நீங்கள் எங்கேயாவது பார்ட்டிக்கு போகிறீங்க, ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா முந்தின நாளே இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் நீங்கள் ஷாம்பு எதுவும் போடாமல் வெறும் தலையை அலசுனா கூட இது போகாது. ஏன்னா இது தண்ணி பட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாதுங்க. மஞ்சத்தூளை அப்படியே யூஸ் பண்ணாமல் வறுத்து தான் பயன்படுத்துகிறோம். இதனால நம்ம ஹேரை எந்த விதத்துலையும் டேமேஜ் ஆகாது. அதே போல் வெங்காயத்தோளும் நம்ம ஹேரை எந்த விதத்துலையும் டேமேஜ் பண்ணாது. இது பூசுறதுனால முடிக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு வராதுங்க. முழுக்க முழுக்க டெம்பரவரியான ஒரு hairdye. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஐடியா. ஏன்னா இது மார்க்கெட்டில் ஆன்லைன்லலாம் ரொம்ப காஸ்ட்லி, 1000 2000ன்னு விற்கிது. இந்த மாதிரி பொடி ஒரு முறை ரெடி பண்ணிட்டீங்கன்னா எப்பப்போ தேவையோ அப்பப்போ பயன்படுத்தலாங்க.
இது நீங்களே பாருங்கள், என் கையில் நான் பூசியிருக்கேன் எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. தண்ணி ஊற்றுனாலும் அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. ஆனால் ஷாம்பு போட்டு நீங்கள் தேய்ச்சி அலசும்போது கண்டிப்பாக போயிடுங்க. இது டெம்பரவரியான ஒரு ஐடியா தாங்க. அடுத்த டிப்பு, மட்டன் வேக வைக்கும்போது சில நேரம் சூப்புக்கு கொஞ்சம் தண்ணி வைப்போங்க. இந்த மாதிரி மட்டனில் எக்ஸ்ட்ரா தண்ணி வைக்கும்போது விசில் வரும்போதெல்லாம் அந்த தண்ணி வெளியில் சிந்திரும். இதனால மூடியும் அழுக்காகும், கேஸ் ஸ்டவ்வும் அழுக்காகும், அந்த இடத்துல ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல்லும் வருங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் மட்டன் வேக வைக்கிற அந்த டைமில் அந்த தண்ணியை நல்லா தள தளன்னு கொதிக்க விடுங்க. ஒரு 2 முறை கொதிச்சா போதும். நீங்கள் குக்கர் ஃபுல்லாக தண்ணி வச்சுருந்தாலும் விசில் வரும்போது கொஞ்சம் கூட தண்ணி வெளியில் சிந்தி செதறாதுங்க. இது போல் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் விட்டுட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக தண்ணி கொஞ்சம் கூட வெளியில் வராது. இதே மெத்தடை பருப்பு வேக வைக்கும் போதும் நீங்கள் செய்யலாங்க. இதனால குக்கர் முடியும் அழுக்காகாது, கேஸ் ஸ்டவ்வும் அழுக்காகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக ஃப்ரிட்ஜிலேருந்து இது போல் பட்டரெல்லாம் எடுத்தோன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். டக்குன்னு ஒரு ப்ரெட்டுக்கு இதை நம்ம தடவணும் அப்படின்னா இதை உடனடியாக நம்ம எடுக்க முடியாது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். அப்படி வெயிட்லாம் பண்ணாமல் டக்குன்னு எடுக்கணும்னா ஒரு ஸ்பூனை இந்த மாதிரி நெருப்பில் நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூன் லேசாக சூடு ஏறி இருக்கணும். இப்போ நீங்கள் அந்த பட்டர் மேலே இது மாதிரி நல்லா பூசி விட்டுட்டு எடுத்தீங்கன்னா மக்கன் ரொம்ப அழகாக நமக்கு எடுக்க வருங்க. அந்த சூடான ஸ்பூனை நீங்கள் பட்டர் மேலே லேசாக கொஞ்சம் நேரம் வச்சு இருந்தாலும் உங்களுக்கு அது ஸ்லைஸ் ஸ்லைஸாகவும் எடுக்க வரும். இந்த மாதிரி நீங்கள் அவசரத்துக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஸ்பூனை இது போல் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து vendakkai யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நார்த் இண்டியன் ரெசிபி. கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளான ஒரு டயட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். வெண்டைக்காயோட முனைப்பகுதிகளை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இதில் புழு பூச்சி எதுவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எத்தனை vendakkai தேவையோ அத்தனை எடுத்துக்கோங்க. நான் ஒரு 10 vendakkai போல் எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காய்களை மொத்தமாக சேர்த்து ஒரு நூல் யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மொத்த வெண்டைக்காயையும் நம்ம வடிக்கிற சாப்பாட்டில் போட்டு வேக வைக்க போகிறோம். இதுக்கு நம்ம வேக வைக்கிற சாப்பாடு முக்கால் பதம் வரைக்கும் வெந்திருக்கணும். நீங்கள் vendakkai உள்ளே போட்டிங்கன்னா டக்குன்னு உள்ளே போயிடக்கூடாதுங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி பதத்தில் நான் உள்ளே போட சொல்கிறேன். இப்போ இந்த சாப்பாடு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காய்களை உள்ளே வச்சிடுறேன். இப்போ சாப்பாடு நல்லா வெந்துருச்சு, வெண்டைக்காய்களும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வெண்டைக்காயை வெளியில் எடுத்துருங்க. நீங்கள் இதுக்கப்புறம் சோறு வடிச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு 3 பல் பூண்டு, 3 வரமிளகாய் சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு இது சூடாக இருக்கும்போதே நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயில் விட்டுருங்க. இப்போ நீங்கள் இந்த வெண்டைக்காயை கீரையெல்லாம் எப்படி மசிப்போம் அது போல் ஒரு மசிக்கிறது யூஸ் பண்ணி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாங்க. சூடான சாதத்துக்கு, சப்பாத்திக்கு இது ரொம்ப பொருத்தமான ஒரு குயிக்கான சைட் டிஷ்ங்க. ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷும் கூட. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். vendakkai சாப்பிட பிடிக்குங்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.